ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர் விபத்து, தாக்குதலுக்கான ஆதாரம் இல்லை, விசாரணையில் தகவல். பப்புவா நியூகினியாவில் திடீர் நிலச்சரிவு, நூறு பேர் பலி. தஜிகிஸ்தானில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஆறாக பதிவு. எதிர்காலத்தில் யாருக்கும் வேலை கிடைக்காது, ஏஐ தொழில்நுட்பம் குறித்து எலான் மஸ்க் சொல்வது என்ன? வியட்நாமில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து, பதினான்கு பேர் பலி. ஜார்ஜியாவுக்கு விசா கட்டுப்பாடு, அமெரிக்கா அறிவிப்பு. இந்திய முன்னாள் இராணுவ வீரர் உயிரிழப்புக்கு இஸ்ரேல் காரணம், மோடிக்கு பலஸ்தீன பிரதமர் கடிதம். காசா இஸ்ரேல் போர் தொடர்பில் இன்று புதிய தீர்ப்பு. விவாகரத்துக்கு தடை, கிம் ஜாங் உன் அறிமுகம் செய்துள்ள கடுமையான விதிகள். பெலாரஸ் சென்றடைந்த விளாடிமிர் புதின் அணு ஆயுத பயிற்சி குறித்து விவாதம். பப்புவா நியூகினியாவில் திடீர் நிலச்சரிவு, நூறு பேர் பலி. பப்புவா நியூகினியா நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள எங்கா மாகாணத்தில் காகோலாம் கிராமத்தில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இன்று அதிகாலை மூன்று மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக ஆஸ்திரேலியா நாட்டின் செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட துல்லியமான பாதிப்பு நிலவரம் குறித்த தகவலை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. எனினும் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றுக்கும் மேல் இருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறந்தவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக கூடும் என்று கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். நிலச்சரிவில் புதையுண்ட உடல்களை உள்ளூர் வாசிகள் மீட்டெடுக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர் விபத்து, தாக்குதலுக்கான ஆதாரம் இல்லை, விசாரணையில் தகவல். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த பத்தொன்பதாம் தேதி அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஹெலிகாப்டரில் நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரில் இருந்த ஒன்பது பேரும் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் வெளியானது. இந்த விபத்தில் பலியான ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உடல் நேற்றைய தினம் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என ஈரான் அரசு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் ஆயுதப்படை அதிகாரிகள் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் மலையின் மீது மோதியே உடனடியே தீப்பிடித்து எரிந்ததாகவும் ஹெலிகாப்டர் மீது துப்பாக்கி மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்ட விசாரணையில் விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்கள் தெரியவரும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
பெலாரஸ் சென்றடைந்த விளாடிமிர் புதின் அணு ஆயுத பயிற்சி குறித்து விவாதம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் பாதுகாப்பு மற்றும் தந்திரோபாய அணு ஆயுத பயிற்சி குறித்து விவாதிக்க பெலாரஸ் நாட்டுக்கு வந்தடைந்திருக்கின்றார். மேற்கத்தைய அச்சுறுத்தல்கள் மற்றும் ஆத்திரமுட்டல்களுக்கு பதிலடி கொடுக்க இம்மாத தொடக்கத்தில் தந்திரோபாய அணு ஆயுத பயிற்சிகளை நடத்துமாறு தனது இராணுவத்துக்கு புதின் உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அதன் தெற்கு இராணுவ மாவட்டத்தில் இந்த வாரம் முதற்கட்ட பயிற்சிகளை அறிவித்திருந்தது. இதில் ரஷ்யா இணைந்ததாக கூறும் உக்ரைனின் பகுதிகளும் அடங்குகின்றன. இந்த நிலையில் விளாடிமிர் புதின் வியாழன் பிற்பகுதியில் பெலாரஸ் வந்தடைந்திருக்கின்றார். அவர் அந்நாட்டு ஜனாதிபதி அலெக்சாண்டர் லூகான்சோகோவிடம் இரண்டாம் கட்ட பயிற்சிகள் பெலாரஸில் இருந்து எங்கள் இராணுவ கூட்டாளிகள் மற்றும் சக ஊழியர்களின் நேரடி பங்கேற்புடன் தொடர்புடையது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இவர்களின் பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு மற்றும் கூட்டு தந்திரோபாய அணு ஆயுத பயிற்சிகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. ரஷ்யாவோ அல்லது பெலாரஸோ எந்த இடத்தில் பயிற்சிகள் நடக்கும் அல்லது ஏதேனும் சோதனை துப்பாக்கிச் சூடுகளை சேர்க்குமா என்று கூறவில்லை. இதற்கிடையில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக மின்ஸ்க் சென்றார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் பெலாரஸ் பாதுகாப்பு அமைச்சர் விக்டர் கிரனினை சந்திக்கிறார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வியட்நாமில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து, பதினான்கு பேர் பலி. இரண்டு மீட்டர் அகலமான பாதையில் அமைந்துள்ள இக்கட்டடத்தில் தீ வேகமாக பரவி எரிந்தது. இதனால் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் அலறி அடித்தபடி வெளியே ஓடி வந்தனர். ஆனால் சிலர் தீயில் சிக்கிக் கொண்டனர். தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்ததாகவும் மூன்று பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தஜிகிஸ்தானில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஆறாக பதிவு. மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தானில் இன்று காலை பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஆறாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. கோரோக் அருகே நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்ட இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஜார்ஜியாவுக்கு விசா கட்டுப்பாடு, அமெரிக்கா அறிவிப்பு. கிழக்கு ஐரோப்பாவுக்கும் மேற்கு ஆசியாவுக்கும் இடையிலுள்ள பகுதியான தெற்கு காகசஸ் பகுதியில் அமைந்துள்ள முன்னாள் சோவியத் யூனியன் நாடான ஜார்ஜியாவில் வெளிநாட்டு செல்வாக்கு சட்ட மசோதா சமீபத்தில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த மசோதாவில் வெளிநாட்டிலிருந்து இருபது சதவீதத்துக்கும் அதிகமான நிதியை பெறும் சில நிறுவனங்கள் தங்களை வெளிநாட்டு செல்வாக்கு முகவர்களாக பதிவு செய்ய வேண்டும், நிதி சம்பந்தமான தகவல்களை வெளியிட வேண்டும், விதிமீறல்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா பாணி சட்டம் என்று அழைக்கப்படும் இந்த மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு போராட்டங்கள் நடைபெற்றன.
இந்த நிலையில் இவ்விவகாரத்தில் ஜார்ஜியா மீது அமெரிக்கா விசா கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் குறிப்பிடுகையில், ஜார்ஜியாவில் ஆளும் ஜார்ஜிய ட்ரீம் கட்சி வெளிநாட்டு செல்வாக்கு சட்டத்தை உருவாக்கி நிறைவேற்றியிருக்கின்றது. இந்த கருத்து சுதந்திரங்களை பயன்படுத்துவதை தடுக்கிறது. ஜார்ஜியா மக்களுக்கு சேவை செய்யும் அமைப்புகளை களங்கப்படுத்துகின்றது. சட்டத்திற்கு எதிராக போராடும் மக்களுக்கு மிரட்டல் விடுக்கப்படுகின்றது. அமைதியான எதிர்ப்பை ஒடுக்க வன்முறை பயன்படுத்தப்படுகிறது. எனவே ஜார்ஜியா மீது புதிய விசா கட்டுப்பாடுகளை விதித்து அந்நாட்டுடனான உறவுகளை அமெரிக்கா மறுபரிசீலனை செய்து வருகின்றது. புதிய விசா கொள்கையானது ஜார்ஜியாவில் ஜனநாயகத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதற்கு பொறுப்பான அல்லது உடந்தையாக இருக்கும் நபர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு பொருந்தும். அமெரிக்கா ஜார்ஜியா இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு மதிப்பாய்வு செய்ய அமெரிக்கா தொடங்குகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் யாருக்கும் வேலை கிடைக்காது. ஏஐ தொழில்நுட்பம் குறித்து எலான் மஸ்க் சொல்வது என்ன? டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் உரிமையாளரும் உலக பணக்காரர்களில் ஒருவருமாகிய எலான் மஸ்க் தற்பொழுது உலகை ஆட்டிப்படைக்க தொடங்கியிருக்கும் செயற்கை நுண்ணறிவு குறித்து தனது அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நேற்று பாரிஸில் நடந்த விவாடெக் ஸ்டார்ட் அப் நிகழ்ச்சியில் வெப்கேம் மூலம் பேசிய மஸ்க், செயற்கை நுண்ணறிவின் காரணமாக வருங்காலங்களில் நம்மில் யாருக்கும் வேலை இருக்காது என்றும் ஏஐ தொழில்நுட்பமே தமது மிகப்பெரிய பயம் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசியவர், பொழுதுபோக்குகளுக்காக வேண்டுமானால் ஏதேனும் ஒரு வேலையை நாம் செய்ய முடியும். மற்றபடி உங்களுக்கு தேவையான பொருட்களையும் சேவைகளையும் ஏஐ தொழில்நுட்பமே ரோபோக்கள் தயாரித்து வழங்கிவிடும். பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு பற்றாக்குறை இருக்காது. கடந்த சில ஆண்டுகளாக ஏஐ தொழில்நுட்பத்தின் திறன்கள் வேகமாக முன்னேறி வருகின்றன. கணனி மற்றும் ரோபோக்கள் உங்களை விட எல்லாவற்றையும் சிறப்பாக செய்ய முடிந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பியவர், சமூக ஊடகங்கள் மனித மூளையில் சுரக்கும் டோபோமைனை ஏஐ மூலம் அதிகப்படுத்தும் யுக்தியை கையாள தொடங்கியுள்ளன என்றும், இதிலிருந்து தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க அவர்கள் அதிக நேரம் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கியுள்ளார். கடந்த காலங்களிலும் ஏஐ தொழில்நுட்பம் குறித்து எலான் மஸ்க் அச்சம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விவாகரத்துக்கு தடை, கிம் ஜாங் உன் அறிமுகம் செய்துள்ள கடுமையான விதிகள். வடகொரிய ஜனாதிபதியான கிம் ஜாங் உன் தன் நாட்டு மக்களுக்கு சில கடுமையான விதிகளை அறிமுகம் செய்து வருகிறார். அவற்றில் ஒன்று விவாகரத்துக்கு தடை. தன் நாட்டு மக்கள் மேற்கத்தைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது என கருதும் கிம் விவாகரத்துக்கு தடை விதித்துள்ளார். விவாகரத்து என்பது அசாதாரண நடத்தை என அவர் கருதுவதாகவும், விவாகரத்து செய்தோர் சமூக பிரச்சனையாக கருதப்படுவார்கள் என்றும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகாரிகள் யாராவது விவாகரத்து செய்தால் அவர்களுக்கு பதவி உயர்வோ முக்கிய பதவிகளோ கிடைக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் விவாகரத்து செய்யும் பொதுமக்களுக்கு என்ன தண்டனை விதிக்கப்படும் என்பது இன்னமும் தெரிவிக்கப்படவில்லை.
கிம் விதித்துள்ள இரண்டாவது விதி இளைஞர்களின் மொபைல் போன்களை சோதனையிடுவதற்கு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியாகும். வடகொரிய இளைஞர்கள் தென்கொரியாவின் தாக்கத்துக்கு ஆளாகியுள்ளார்களா என்பதை அறிவதற்காகவே இந்த சோதனை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது தென்கொரிய மக்கள் மொழியை பயன்படுத்தும் விதத்தில் வடகொரிய மக்கள் பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மொபைல் விதியை மீறுவோர் சித்திரவதை முகாம் போன்ற கடினமான வேலைகளை செய்ய வற்புறுத்தப்படும் முகாம்களுக்கு அனுப்பப்படுவார்கள். இந்த நிலையில் இப்படி ஒரு விதியை அறிமுகம் செய்வதற்கு அரசு மொபைல் போன்களை விற்பனை செய்யாமலே இருக்கலாமே என்கிறார்கள் இளைஞர்கள். இந்திய முன்னாள் இராணுவ வீரர் உயிரிழப்புக்கு இஸ்ரேலே காரணம், மோடிக்கு பலஸ்தீன பிரதமர் கடிதம். பலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோரை படுகொலை செய்திருக்கின்றது. இதற்கிடையே கடந்த பதிமூன்றாம் தேதி காசாவின் ரஃபா நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐநாவில் பணியாற்றி வந்த இந்தியாவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி வைபவ் அனில் காலே உயிரிழந்திருந்தார். ஐநாவின் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் அதிகாரியாக பணியாற்றி வந்தவர் சென்ற கார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் பலியாகி இருக்கின்றார். இதனிலையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பலஸ்தீனத்தின் பிரதமர் முகமது முஸ்தபா கடிதம் எழுதியுள்ளார். அதில் இந்திய முன்னாள் இராணுவ அதிகாரி உயிரிழந்ததற்கு இஸ்ரேலே காரணம் என்று தெரிவித்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, ஐநா பணியாளராக பணியாற்றி வந்த இந்திய இராணுவ அதிகாரி வைபவ் அனில் காலே இஸ்ரேலிய இராணுவத்தால் கொல்லப்பட்டுள்ளதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். இது துரதிருஷ்டவசமானது. அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அதிகாரியின் இறப்புக்கு இஸ்ரேலின் தாக்குதல் தான் காரணம். முன்னாள் இந்திய இராணுவ அதிகாரி மீதான தாக்குதல் காசாவில் உள்ள மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் நிகழ்த்தப்பட்ட பரந்த இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களின் ஒரு பகுதியாகும். பலஸ்தீனர்களின் உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை நிலைநிறுத்துவதற்கான உங்கள் அர்ப்பணிப்பு பிராந்தியத்தில் நீதி மற்றும் அமைதிக்கான எங்கள் தற்போதைய போராட்டத்தில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கருக்கு எழுதிய கடிதத்தில் பலஸ்தீன மக்களுக்கு இந்தியா செய்த உதவிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.